Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இப்போ பிக் பாஸ் லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
விஜேஎஸோட ப்ரொமோ பற்றின அந்த ஒரு தொகுப்பு தாங்க. என்னன்னா விஜேஎஸ் பண்ணியிருக்கிறது இந்த ப்ரொமோவில் கேவலமாக பண்ணியிருக்கிறாரு. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இவர் கேட்குறாரு, அரோராக்கு பரிந்து பேசி அந்த பெண்ணை வந்து நீ இப்படி பேசலாமா, ஆபாச குறியீடு காட்டினியே அப்படின்ற மாதிரி கேவலமாக பார்வதியை வந்து ரோஸ்ட் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. உள்ளே நாங்கள் லைவ் பார்த்துட்டு தான் சார் இருக்கிறோம். அவங்க இதை பேசவே விரும்பலை. அரோரா கிட்ட பேசி அதை முடிச்சு போன விஷயத்த திவாகர் எடுத்ததுனால, அரோரா வாலண்டியரா இதை சபைக்கு கொண்டு வான்னு சொன்னதுனால அந்த இடத்துல அவங்க பேசுனாங்க. அவங்க சொல்லும் போதே சொல்றாங்க, என்னோட பார்வைக்கு தப்பா இருந்ததுன்னு சொல்றாங்க. அது அவங்களுடைய பார்வை. நீங்க
அதே மாதிரி நீங்கள் கண்டிக்கிற விதம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹோஸ்ட்டாக அதை நீங்கள் எப்படி கேட்கணுன்ற உங்களுக்கு ஒரு விதம் தெரியாதாங்க. நீங்களும் வந்து கண்டஸ்டன்ட் மாதிரியே பேசுவீங்களா?
ஆனா நீங்க ஏன் சார் பார்வதின்னு ஏதாவது ஒண்ணு சின்னதா ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்தா கூட நீங்க பயங்கரமா பொங்கி வரீங்க சார். மற்றவங்களுக்குலாம் அது மாதிரி நீங்க பொங்குறத எங்க போச்சுன்னு பார்க்க முடியல.
பார்க்க முடியலையே. எஃப்ஜே, சபரி, கனி,
இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆபாசமா பேசிக்கிறாங்க, டபுள் மீனிங்ல அப்படியே ஓப்பனாவே பேசிக்கிறாங்க.
அதுவும் அரோரா பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. மொத்தம் எவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க எஃப்ஜேவோடையும்.
அவங்க பேசிட்டு பேசிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அதாவது அதுல அவங்க அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. தவறான வார்த்தைகளை பேசிட்டு அது வந்து மற்றவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க பாருங்க. ஐயய்ய சி, இப்படி பத்து இதுதான் வக்ரம். அதே மாதிரி அந்த விக்ரம்ன்ற ஒரு வக்ரமான ஒரு மனுஷன் உள்ள இருக்கிறான். அவன் வந்து எல்லா பெண்களையும் வந்து ரொம்ப ஒரு மாதிரி உடம்ப ஆட்டி கேலி பண்ணி சிரிக்கிறான்.
அது பாடி ஷேமிங் ஹெவியாக பண்ணுறாப்புல. இன்னொன்று பெண்களாண்ட தான் பயங்கரமாக பண்ணுறாரு, ஆண்களாண்ட அமைதியாக பேசிட்டு இருக்கிறாரு.
அவரை வந்து நீங்க கண்டிக்காம அவரை பேசின அந்த வக்ரம் விக்ரம்னு பாரு பேசின வேர்டை வச்சு இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, பாரு வந்து இதுதான் உன்னோட வக்ரமான புத்தின்னு சொல்றீங்க சார். நீங்க தான் சார் வக்ரத்தின் மொத்த உருவமா எங்களுக்கு தெரியுறீங்க. ஏன்னா ஒரு ஹோஸ்ட்ன்றவன் பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது, பயாஸ்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க சார். சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்களுடைய ஒரு மொத்த உருவமாக, வக்ரத்தின் ஒரு மொத்த உருவமாக வந்து விஜேஎஸ் இந்த இடத்துல எங்களுக்கெல்லாம் தெரிகிறாரு. இதை நீங்கள் மாற்றிக்கவே முடியாது சார். மக்கள் செல்வன் ஒரு பேர் இருக்குது. ஆனால் நீங்கள் இப்போ எப்படி தம்மா எங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியுறீங்க? உள்ளே இருக்கிற சில குப்பைகளின் தலைவன் அப்படி தான் சார் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. ஸோ நீங்கள் ரோஸ்ட் பண்ணுறத ப்ரொமோவில் பார்க்க முடியுது. நீங்கள் ஏன் சார் இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஒரு கீழே இறங்கி ஒரு பொண்ணை மட்டும் தாக்குறதுல இவ்வளோ குறியாக இருக்கிறீங்க? இதே வந்து எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து உள்ள முத்தம் கொடுத்ததை கேட்கல, உள்ள வந்து ஒரு ப்ரஷ்ஷு காணும்னு சொல்லிட்டு ஒரு ஹைஜீனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயமே போயிருக்குது. நீங்கள் அதை பற்றி பேசலை, அதை பற்றி ப்ரொமோவில் காட்டல, ஒரு வேளை ஷோவில் காட்டுவீங்களா என்னன்றது தெரியல. அதையும் டம்மி பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து விஜய் டிவியோட ஒரு ப்ராடக்ட் தான் சபரி, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது விக்ரம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் தான் அவனுக்கு ஃபேனாக இருக்கிறீங்க. அதனால வந்து அவன் வக்கரமாக என்ன பண்ணாலும் நீங்கள் அவனை கேட்க போகிறது இல்லை, அதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அடுத்தது சபரியை பார்த்து சொன்னோன்னா, சபரி நடந்துக்கிற உள்ள நடந்துக்கிற சில விஷயங்கள்லாம் அசிங்கமாகவே இருக்குது சார். அவன் பெண்களை வச்சு பெண்களை வந்து அடக்கி வைக்கிறான், அப்படி இல்லைன்னா ஒடுக்கி வைக்கிறான். ஸோ அவனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்படி பண்ணக்கூடாது, பெண்களை இப்படி நீ பண்ணுறன்னு சொல்ல வர பாரு மற்ற விஷயம் திவ்யா போன்றவர்களாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அசிங்கப்படுத்தி பார்க்குறீங்க. போன வீக்கும் வந்து நீங்கள் திவ்யாவை வந்து பண்ணீங்க, அது நியாயமாக இருந்தது. இந்த வாரம் திவ்யா எடுத்து வைக்க போகிறாங்க முன்னாடி. அப்போ அந்த இதுக்கு அந்த கருத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்றத நம்ம ஷோவில் பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா, அரோரான்ற ஒரு கேரக்டர் வெளியில வந்து ஒரு தேவையில்லாத ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்த செஞ்சு அதுல சம்பாத்தியத்தை பார்க்குறாங்க. அதை வந்து உள்ளவும் சொல்றாங்க, எனக்கு தேவை மணி, நான் காசுக்காக தான் இங்கேயே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து அவங்க என்ன பண்றாங்க, தன்னை இன்னும் அதிக நிறைய பேருக்கு தன்னை காட்டிக்கணும், நான் என்ன மாதிரி ஆளு. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னும் நிறைய பேர் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் அவங்க இந்த பிக் பாஸை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து தன் பேரை, தன் கெட்டு போன பெயரை மாத்திக்கிறதுக்காக வந்த பொண்ணு கிடையாது. அதனால பார்வதி சொன்னது பெரிய குற்றமும் இந்த இடத்துல இல்லை. நீங்க வந்து ஒரு நல்ல பொண்ணை அனுப்பி அந்த பொண்ணை போய் கெட்டு போயிடுச்சு, இந்த பேரை இப்படி அசிங்கம் பண்ணிட்டீங்க அப்படி நீங்க கொடி பிடிச்சிங்கன்னா எல்லாரும் நிக்கலாம் சார். நீங்க எதை சொல்ல வரீங்க? அப்போ அரோரா மாதிரியான ஒரு ஆட்கள் வந்து உங்களுக்கு தேவை. நீங்க அவங்களுக்கு
ஏன்னா உங்கள் டிஆர்பியை வந்து டெவலப் பண்ணி.
நீங்க ஏன் இதை இவ்வளோ பூதாகரமா பேசுறீங்கன்றது ஒரு நல்ல வெளிச்சமாவே தெரியுது சார். ஏன்னா பார்வதி அடிச்சது சபரி, சபரியை காப்பாற்றணும்னு நினைக்கிற நீங்க ப்ளஸ் வந்து BB9ஓட டீமு விஜய் டிவி. அதனால என்ன பண்றீங்க, இதை டம்மி அவ அடிபட்டு அவளோட லைஃபே வந்து ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்குது, கண்ணு இப்படி இருக்குது, அவ அதையும் தாங்கிக்கிட்டு இந்த கேமுக்குள்ள வந்துட்டோமே அப்படின்னு மூச்சை பிடிச்சிக்கிட்டு விளையாடிட்டு கிடக்குறா. நீங்க அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம ஒரு ஆண் ஒரு பெண்ணை போய் தாக்குறியேன்னு அவனை கேட்கறத விட்டுட்டு அதை டம்மி பண்ணணுன்றதுனால அரோரா இதுவை வந்து நீங்க கையில் எடுத்திருக்கீங்க. உங்களோட சீப்பான ஹோஸ்ட்ன்ற பேர்ல நீங்க விளையாடுற இந்த சீப்பான கேமை பார்த்து சீன் தான் சொல்லணும் சார்.
ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.